Are you a blessing to your family and neighbors? When an admirer wished to compliment Jesus by praising his mother, Jesus accepted the blessings. Jesus adds to her words by pointing to the source of all true blessedness or happiness is union with God. On another occasion, Jesus pointed out that our true mother and brothers and sisters are those who hear the word of God and do it. They are truly blessed because they know their God personally and they find joy in hearing and obeying His word. An early martyr once said that a Christian only relatives are the saints. Those who follow Jesus Christ and who seek the will of God enter into a new family, a family of saints, here on earth and in heaven. Do you hunger for God and for His word? Lord, my heart is restless until it rests in you. May I always prefer your will over my will and seek to please you in all things.
வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். இறைவன் என்னில் உறைகின்றார், இன்பம் எனக்கு தருகின்றார், அன்பும் அருளும் பொழிகின்றார். அன்பும் அருளும் பொழிகின்றார், என்னை முழுதும் ஆள்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. நேர்மையாளருக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தோருக்கென மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூருங்கள், அவரது தூய்மையை நினைந்து அவரை புகழுங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
Alleluia, Alleluia, Alleluia,
அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் அதிகம் பேறு பெற்றோர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை. அக்காலத்தில் இயேசு மக்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்திலிருந்து பெண் ஒருவர், உம்மை கருதாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அவரோ இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Blessed are those who hear the word of God and keep it. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். Whoever does the will of God, he is my brother, sister and mother. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, சங்கீதம் 150 சங்கீதங்களிலே இப்பொழுது படிக்கப்பட்ட சங்கீதம் முதல் சங்கீதம். யார் பேறு பெற்றோர்? Blessed are those who keep the word of God and do it. இறைவழி செல்வோர் பேறு பெற்றோர். தன் பாசமும் கூட தனி உடைமை அல்ல, பொது உடைமை என்னும் பிரக்ஞை பிசகாமல் பேசியது. தந்தையின் திருப்பணியை முந்திச் செய்யும் ஆடவர் எல்லாம் என் உடன்பிறப்பு, மகளிரெல்லாம் என் தாய் ஆவார் என்றார் இயேசு. இயேசுமா காவியத்தினுடைய அருமையான வார்த்தைகள். தன் பாசம் கூட தனி உடைமை அல்ல, அவருடைய பாசம் எல்லாருக்குமானது. யாரெல்லாம் இறை வழி செல்வோரு அவருக்கெல்லாம் இறைவனுடைய அருள் பொதுவாக கொடுக்கப்படுகிறது என்று பொது உடைமை. ஆக இறை சித்தத்தை ஏற்று நடப்பவர்களாக இருத்தல் வேண்டும். இயேசுவின் வாழ்க்கை அதைத்தான் நமக்கு சுட்டி காட்டுகிறது. என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேறவே, என் தந்தையின் சித்தம் நிறைவேற.
நாம் ஜெபிக்கிறோம், பிறகு வாழ்க்கையிலே முணுமுணுக்கிறோம், அல்லது கொஞ்சம் மன நிறைவு இல்லாத தன்மை இருந்தால் இந்த ஜெபமும் இந்த மனப்பான்மையும் ஒத்துப்போவதில்லை என்ற அர்த்தம். ஜெபத்தில் என்ன சொல்கிறோம்? உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. அப்ப இறை சித்தம் நடைபெறுகிறது. அப்படி நடைபெறும் பொழுது ஏன் நமக்குள் இந்த முணுமுணுப்பு? சரி, இறை சித்தத்தை ஏற்றுக்கொள்வோம். நமக்கு பிடிக்கவில்லை, கடினமாக இருக்கிறது, சற்று பொறுத்து கொள்வோம். ஏனென்றால் மேகங்கள் சூரியனை மறைக்கும் பொழுது இருட்டாக இருக்கும். அல்லது இந்த கிரணங்கள் ஏற்படும் பொழுது, சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் எல்லாம் ஏற்படுவது, ஒன்றோடு ஒன்று மறைக்கும் பொழுது இருள் ஏற்படுவது இயல்பு. ஆனால் அது நிலைத்திருக்காது. இன்னும் சில நொடிகளிலே, இன்னும் சில நிமிடங்களிலே, அல்லது இன்னும் சில நாட்களிலே இந்த நிலைமைகள் எல்லாம் மாறி போகும், கடந்து போகும். இந்த ஒரு எண்ணம் நமக்குள் இருக்க வேண்டும். மிஸ்டர் ஈகார்ட் என்ற அறிஞருடைய வார்த்தைகள், Mary had borne Christ more happily in her heart than in her flesh. கிறிஸ்துவை உடலில் ஏற்றுக்கொண்டதை விட உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டதற்காக அதிகம் மகிழ்ந்தவர் மரியாள். தன்னுடைய இதயத்தில் ஏற்ற கிறிஸ்து, உதரத்தில் தாங்கிய கிறிஸ்து, 10 மாதம் சுமந்து பெற்றவர். ஆனால் இந்த வார்த்தைகளை எப்போதும் சுமந்து கொண்டு இருப்பவர். இந்த வார்த்தைகளை எல்லாம் தம்முடைய உள்ளத்தில் பதித்தவராக, சிந்தித்தவராக இருந்தார், வாழ்ந்தார். அதுவும் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு படிப்பினை. இறை சித்தத்தை ஏற்கக்கூடிய வகையிலே வாழ்தல், ஏற்றுக்கொள்ளுதல், அனைத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ளுதல், சலனமின்றி ஏற்றுக்கொள்ளுதல். எவ்வாறு இயேசு அந்த கடைசி நேரத்திலே அவருக்கு தெரியும் அடுத்த நாள் எவ்வளவு துன்பங்களை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்று பார்த்த பொழுது, எண்ணிய பொழுது, அது சிந்தனைக்கு வந்த பொழுது அவருடைய வியர்வை இரத்தமாக மாறியது, இரத்த துளிகளாக. இயேசு இரத்த வியர்வை வேர்த்தார். அவ்வளவு தூரம் அடுத்த நாள் துன்பத்தை பார்த்து அவருடைய உடல் நடுங்கியது, ஷடர்.
இருப்பினும் அதை விட்டு ஓடிவிடவில்லை. எனக்கு வேண்டாம், யாரையாவது பார்த்துங்க, வேற யாராவது பார்த்துங்க, நான் இந்த விளையாட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி ஓடிவிடவில்லை. தந்தையே, உம் சித்தம் எனது பாக்கியம், உமது சித்தத்தின்படி நடக்கட்டும் என்று கூறி அதை அடுத்த நாள் மெய்ப்பித்தார், வாழ்ந்து காட்டினார். ஏற்பட்ட உடல் அளவில் உபாதை, உள்ளத்தளவில் வேதனை, மனத்தளவிலே எத்தனை ஏச்சு பேச்சுக்கள், எத்தனை பரிகாசங்கள், இவைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை நம்முடைய மீட்புக்கு பிணையாக, நம்முடைய மீட்புக்கு காஸ்ட் பிரைஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் அதை தன்னுடைய மரணத்தையும் வேதனைகளையும் நம்முடைய மீட்புக்காக பலியாக ஒப்பு கொடுத்தார். எனவேதான் ஒவ்வொரு நாளும் அந்த திருப்பலியை நாம் நினைவு கூர்ந்து ஒப்பு கொடுக்கின்றோம். ஒப்பற்ற இந்த திருப்பலி, கல்வாரி திருப்பலி, மனிதர்களுக்காக தன்னுடைய வேதனை முழுவதையும் அர்ப்பணித்த இயேசு, அதை நாம் நினைவு கூர்ந்து என் நினைவாக செய்யுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் அதை நினைவு கூறுகிறோம். நிறைய ஓவியங்கள் இந்த சிக்ஸ்டைன் சாப்பலில் உள்ளது. போப்பாண்டவர் வசிக்கும் மாளிகைக்கு அருகிலே இந்த அருங்காட்சியகம், மியூசியம் இருக்கிறது. அதில் ஒரு படத்தில் இயேசுவினுடைய தத்ரூபமாக பாடுகள், அதை பார்க்கும் பொழுதே கண்களில் தண்ணி வரக்கூடிய அளவுக்கு உருக்கமான ஒரு படம். அந்த படத்தின் கீழ் எழுதப்பட்ட வசனம், இதை மனிதன் நினைப்பதில்லை, இதை மனிதன் நினைப்பதில்லை. ஆகவேதான் பாருங்கள், திருப்பலியில ஒவ்வொரு காரியமும் அர்த்தம் உள்ளது. இப்பொழுது நற்கருணை பேழை வைத்திருப்பதினால் இந்த சிலுவையை கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சிருக்கிறோம். பிறகு திருப்பலி வரும் பொழுது அது நடுநாயகமாக இருக்க வேண்டும். ஏன்? அந்த சிலுவையில் தொங்கிய கிறிஸ்து, அந்த சிலுவையில் தொங்கிய அந்த கல்வாரி காட்சி, இதை மனிதன் மறத்தலாகாது. என் நினைவாக செய்யுங்கள் என்ற ஒரு அர்த்தத்திலே. ஆகவே நமக்காக இத்தகைய பாடுகளை இறை சித்தமாக ஏற்று வாழ்ந்து அதை வாழ்ந்து காட்டிய ஆண்டவர் இயேசுவிடம் நம்முடைய ஜெபத்தை சமர்ப்பிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, my heart is restless until it rests in you. Help me to live in your presence and in the knowledge of your great love for me. May I seek to please you in all that I do, say and think. அன்பரே, நம்பிக்கை வழியாக எம்மிடம் கோயில் கொள்க.
அன்பு மட்டுமே எம் வாழ்வின் ஆணிவேராகவும் அடித்தளமாகவும் அமைந்திட துணை புரிக. இறைமக்கள் அனைவரோடும் நாங்களும் சேர்ந்து குறைவற்ற கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்னவென்று உணர்த்திட வேண்டும். அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் எமக்கு எய்திடட்டும். அதன் வழியாக இறைவா, உம் முழு நிறைவையும் எமக்கு தாரும். வல்லமையோடு எம்மில் செயல்படுபவரே, நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக எல்லாவற்றையும் செய்யக்கூடியவரான இறைவா, எம் மீட்பர் இயேசு கிறிஸ்து வழியாக தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் உமக்கு மாட்சி உரித்தாகுக. ஆமென். உமது சித்தத்தை ஏற்று வாழக்கூடிய திடமான எண்ணத்தையும் உறுதியான கொள்கை பிடிப்பையும் எமக்கு தாரும். புனிதர்களைப் போல நாங்களும் முயற்சி செய்து அந்த புனிதத்தை நோக்கிய பயணமாக எங்கள் வாழ்க்கை அமைவதற்கும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவாமை போற்றுகிறோம். ஏனெனில் உங்களுக்கு நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தின் விளையுமான இந்த அப்பத்தை காணிக்க எங்களுக்கு வாழ்வளித்த
நாங்கள் தருகின்ற காணிக்கை இதை ஏற்றருள்.
இறைவன் என்னென்று வாழ்த்த பெறுவாராக.
தெய்வமே, நாங்கள் தருகின்ற காணிக்கை.
தெய்வமே, நாங்கள் காணிக்கை தண்ணீர், ரசம் என்பவற்றின் வழியாக அவருடைய தெய்வீக இயல்பிலும் பங்கு பெறுவோமாக. ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவாமை போற்றுகிறோம்.
நிலையற்ற உலகம் நிலையென நினைத்து நிம்மதியின்றி வாழ்ந்திருந்தோம்.
இறைவன் என்னென்று வாழ்த்த பெறுவாராக.
நிலையற்ற உலகம் நிலையென நினைத்து நிம்மதியின்றி வாழ்ந்திருந்தோம். கண்ணீர் பூக்களை உந்தன் பாதத்தில் காணிக்கையாக்கவே இன்று உம்மை நாடினோம்.
அன்பின்
நாங்கள் தருகின்ற காணிக்கை இதை ஏற்றருள்.
நாங்கள் காணிக்கை இதையே தருள் தெய்வமே, நாங்கள் காணிக்கை.
தெய்வமே, நாங்கள் தருகின்ற காணிக்கை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.